இன்றைய பதிவில் வந்து தொலை தூரத்தில் இருக்கின்ற ஒரு நபருக்கு நம்முடைய குருநாதர் எப்படி ஆசீர்வாதம் செய்து அவருக்கு ஞான நிலையை உண்டு பண்ணினார், அவருக்கு அந்த தியான அனுபவத்தை எப்படி செய்து காட்டினார், இந்தியாவிலிருந்து america வில் ஒரு கோடியில் இருக்கின்ற ஒரு நபரை அவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அவருடைய வீட்டின் அமைப்பையும் அவருடைய வீட்டின் சுற்றுப்புறத்தினுடைய அமைப்புகளையும் கூறி அவர் உட்கார்ந்திருக்கும் இடத்தையும் கூறி அவருக்கு ஆசீர்வாதம் செய்து அவரை சூட்சமத்தில் எப்படி தியானத்தில் அவரை நிர்மல நிலைக்கு கொண்டு சென்று அதீத சக்தியை அவர் உடம்பில் இறக்கி ஆழ்நிலை தியான அனுபவத்தை அவருக்கு அளித்ததை இந்த பதிவில் நாம் ஆச்சரியத்துடன் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லட்சுமணன். நான் வந்து யூஎஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஆகஸ்ட் செப்டம்பர் அஞ்சு. இன்றைக்கி நான் வந்து தீனதயாளன் ஐயாவுடைய யூடியூப் வீடியோஸ் வந்து ஒரு பத்து நாளாக பார்த்துட்ருக்கேன். எனக்கு வந்து அவரோட அந்த யதார்த்தமான விளக்கங்கள், சித்தர் பாடல்கள் விளக்கங்கள்லாம் வந்து ஒரு ஈர்ப்பு எனக்கு. எனக்கு ஏற்கனவே வந்து அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பாதையில் வந்து நான் வந்து பயணிக்கிறேன். ஸோ அதில் வந்து நிறைய சந்தேகங்கள், நிறைய பாடல்கள்லாம் நான் கேட்டிருக்கேனே தவிர அதோட விளக்கங்கள்லாம் எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த இவருடைய விளக்கங்கள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு ஈர்ப்பு. அது பார்க்க ஆரம்பித்தேன். பட் ஆனால் வந்து இந்த ரீ அவர் இந்த கடந்த ரெண்டு பதிவுகள் போட்டிருந்தார். அந்த பதிவுகள்லாம் வந்து ஆன்மீக தெளிவுன்னு சொல்லி ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு. அதில் அவர் ஃபஸ்ட்டு இதில் கூட அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கவங்க இதில் இதில் ரொம்ப ஈடுபட வேணாம், நீங்கள் வந்து கர்ம யோகத்துலேயே இருங்க, உங்களுக்கு அந்த டைம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும், நீங்கள் போய் பெருசாக முயற்சி செஞ்சு அதில் நிறைய வந்து இன்னல்கள் இருக்குது, நிறைய சேலஞ்சஸ் வரும் அப்படின்னாரு. நான் வந்து அதில் ஆர்வமாக இருந்தேன். அவர் சொன்னார் இப்படி சொல்லிட்டாரு, சரி அப்படியே இது பண்ணி இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோ பார்த்தோன்னே என்னையே அறியாமல் நான் வந்து டக்குன்னு பாதி வீடியோலேயே அவருக்கு வந்து அந்த வாட்ஸ்அப், அதில் வாட்ஸ்அப் மெசேஜே கூட கிடையாது. அதில் டக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் அது கண்ணில் பட்டது ஒரு இதில் கால் அவருக்கு டெ ஆட் பண்ணி அவருக்கு டெக்ஸ்ட் பண்ணேன். டெக்ஸ்ட் பண்ணி நான் என்ன பண்ணேன், டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு நான் நவுந்து போயிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தா அவர் கால் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ ஐயாவை திருப்பி நான் கால் பண்ணி ஒரு நீண்ட உரையாடல் ஐயா கூட பண்ணோம். ஐயா வந்து என்னுடைய சில சில கஷ் கஷ்டங்கள் ஒன்று கேட்டிருந்தேன். அதுக்கு ஒரு விடையும் ஐயா வந்து தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தார். அதற்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இது எல்லாமே வந்து thalaiyatti siddhar ஐயாவுடைய பிளஸ்ஸிங்ஸ் தான் சொல்லணும். இன்றைக்கி நான் வந்து எதிர்கூட பார்க்கல இன்றைக்கி ஐயா கூட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஐயா கூட பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய அவா அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை பற்றி நான் அதில் அதை பற்றி சொல்லி இது பண்ணபோது அவர் வந்து உடனே சில அறிவுரைகள் சொல்லி உட்கார வச்சு ஐயா வந்து சில இதெல்லாம் கேட்டார். இப்போ அப்படியே கரெக்டாக என் வீட்டில் வந்து இந்த ச இந்த மாதிரி படிக்கட்டு இருக்கா, you know ஆங்கிளாக போக போகக்கூடிய படிக்கட்டு, வீட்டுக்குள்ளே சில இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கா, இந்த ஃபோட்டோ இருக்கா, அந்த அளவுக்கு அந்த ஃபோட்டோ இருக்கா, இந்த மாதிரி கேட்டு பிரமி பிரமிச்சு போயிட்டேன் நான். அவர் வந்து எங்கேயோ இருக்கார், சென்னை இந்தியாவில், தமிழ்நாட்டில், நான் இங்கே america வில் இருக்கேன். அவர் அங்கேருந்தே அப்படியே ஒவ்வொன்றா சொல்லி அப்புறம் வந்து வெளியில் வந்து உங்களுக்கு இந்த இந்த சைரன் சத்தம் கேட்குமா, இந்த இந்த சங்கு ஊதுற சத்தம் கேட்கும் ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயத்த அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டார். இந்த வீடு வந்து வீட்டை பற்றி, இந்த வீட்டு உள்ளே வெளியில் எப்படி இருக்குன்றதெல்லாம் சொன்னார். அது எல்லாமே கரெக்டாக அற்புதமாக பொருந்தி வந்தது. அப்புறம் அவர் வந்து என்னை உட்கார வச்சு அவர் வந்து ஒரு ஒரு வகையாக நான் ஏற்கனவே இந்த இதில் இருக் தியானம் ஈடுபாடு இருக்கிறதுனால நான் வந்து தியானம் பண்ணுவேன்னு சொல்லி அந்த தியானத்தில் அப்படியே உட்கார வச்சு ஒரு பயணம் ஒரு ஒரு பயணத்தில் கொண்டு போனார். கொண்டு போய் இன்னும் thalaiyatti siddhar இப்போ உங்கள் வீட்டில் தான் இருக்கார். சில விஷயம் கேட்டார். எனக்கு அது என்னுடைய அறிவு கூர்மை அந்த அளவுக்கு இல்லாததுனால தலையாட்டி சித்தரோட ப்ரெசன்ஸ் இம்மீடியட்டாக தெரியல வாசனை மூலியமாக. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு வகையான ஒரு வாசனை, ஒரு மஞ்சள் வா மஞ்சள் ஸ்மெல் இருந்தது. ஏன்னா எங்கள் வீட்டில் இன்னும் அந்த மஞ்சள் அதெல்லாம் அரைக்கலை, அரைச்சா தான் அந்த ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லு வந்தது. ஸோ அது ஒரு பெரிய விஷயம். அது இது வரைக்கும் நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. ஸோ ஐயா அதை இது பண்ணிவிட்டு அப்புறம் ஐயா வந்து சொன்னார், இங்கே அங்கே தான் இருக்கார் இப்போ ஐயா thalaiyatti siddhar. ஸோ நீங்கள் வந்து எல்லாமே நம்ம ஒரு ஒரு பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு எல்லாமே, இனிமேல் நீங்கள் தியானம் பண்ணும்போது இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை பண்ணி வழிகாட்டுதல். அந்த ஐயா கிட்ட ஏற்கனவே பிகினிங்கில் சொன்னது தான், எனக்கு வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால ஒரு வழிகாட்டுதல், ஒரு ஒரு சந்தேகம் கேட்குறதா இருந்தால் கூட தெரியல, அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அதில் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி சொன்னப்போ அவர் வந்து சில விஷயத்தெல்லாம் அறிவுரையெல்லாம் கொள் சொல்லி அவர் வந்து இப்படி பண்ணுங்கள், இந்த இதில் பயணம் பண்ணுங்கள், thalaiyatti siddhar ஐயா வந்து உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸிங்ஸ் பண்ணி இது பண்ணியிருக்காரு, இது வரைக்கும் அவர் தான் இது பண்ணார், அவரே இனிமேல் உங்களை வழி நடத்தி செல்வார் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து ஒரு அற்புதமான இன்றைக்கி ஒரு நெகிழ வைக்கும் ஒரு தருணம். ஏன்னா இது வரைக்கும் நான் கால் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி ரீச் பண்ண முடியாது. அவங்க வந்து முக்கியமாக இருப்பாங்க, இல்லை அவங்க வந்து அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து கான்டாக்டில் வைக்க முடியாது. இன்றைக்கி எனக்கு வந்து என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில. ஐயாக்கிட்டே நான் கேட்டேன் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரிலன்னா, அதான் அது வந்து நேரம் தான், thalaiyatti siddhar ஐயாவுடைய பிளஸ்ஸிங்ஸ் இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது, இது உங்களுக்கு இன்றைக்கி நடக்கணும்னு இருக்கு, நடந்ததுன்னாரு. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்னுமே இன்றைக்கி அந்த தியானம் பண்ணி தான் ஐயாவுடைய த ஐயா தீனதயா தயாளன் ஐயா மற்றும் thalaiyatti siddhar ஐயாவுடைய ப்ரெசன்ஸை இன்னும் அதிகரித்து இங்கே இந்த வீட்டில் அதிகரித்து அவரை அதை வந்து உணரணும்னு வந்து எனக்கு வந்து thalaiyatti siddhar ஐயாவையும் வேண்டிக்கிறேன், தீனதயாளன் ஐயாவையும் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா, நீங்கள் வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசினது. இதோட இதை முடிச்சுக்கிறேன். நன்றி ஐயா.
வணக்கம், நான் யூஎஸ்லேருந்து பேசுகிறேன். நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன், ஐயா தீனதயாளன் ஐயாவுடைய எனக்கு நேர்ந்த தீனதயாளன் ஐயா, அப்புறம் வந்து thalaiyatti siddhar ஐயா, இவங்களோட என்னுடைய அனுபவத்தை போட்டிருந்தேன். எப்படி ஐயா உள்ளே வந்தார், சில நிறைய விஷயத்த சொன்னார். என் வீட்டில், என் வீட்டு சுற்றுப்புறத்தில் அதெல்லாம் சொல்லியிருந்தார். அதை நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஐயா வந்து என்னை ஒரு இருக்கையில் உட்கார சொன்னார். உட்கார்ந்ததுக்கப்புறம் தியானத்தில் ஒரு கண்ணை மூடி சொன்னார். கண்ணை மூடி நெற்றி பொட்டில் உணர்வை வச்ச ஒன்று எனக்கு வந்து நீல நிறமாக, நீலம்னு சொல்ல முடியாது, பர்பிள் நிறமாக ஒரு ஒரு இதை பார்த்தேன். பொட்டு மாதிரி ஒரு இது மாதிரி பார்த்தேன். அதுலேருந்து அப்படியே அவர் ஐயா வந்து கைட் பண்ணி சொ பல விஷயம் கேட்டார் என்ன. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய உணர்வுகள், கை கால் இதிலெல்லாம் வந்து ஒரு உணர்வுகளை உணர முடிஞ்சுது. எப்படின்னா கையில் வந்து கை நுனி வரைக்கும் என்னுடைய உணர்வு உணர முடிஞ்சது. அதே மாதிரி கால்லேயும் கால் விரல்கள் இருக்குது பாருங்கள், அது அதுலேருந்து அந்த உணர்வு அது அதுலேருந்து அதுக்கப்புறம் என்னுடைய முதுகு தண்டு அடி வளத்துலேருந்து ஒரு உணர்வு, அந்த எல்லாமே அந்த உணர்வுனா மேல் நோக்கி இழுக்கிற மாதிரி, அந்த ஆக்ஞா சக்கரத்தை நோக்கி இழுக்கிற மாதிரி அது அதில் அந்த ஒரு உணர்வு, அது அப்படியே அதில் இருந்தேன். அது ஒரு குளுமையும் இருந்தது. இதே உணர்வோடு எப்படி இருந்ததுன்னா, தலையில் அந்த முள் சகசிராரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நடுவில் ஒரு உணர்வு, அது ஒரு அதை இந்த அத்தனை உணர்வும் கை விரல்கள் நுனி நுனி கால் விரல் கால், அப்புறம் முதுகு தண்டு வலம், அப்புறம் சகசிராரம், இந்த அத்தனையுமே வந்து ஒரு குளுமை, ஒரு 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 குளுமை உணர முடிஞ்சுது. அப்படியே அது வந்து ஒரு வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன்லேயே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் அந்த நீல பர்பிள் நிறம் பார்த்தேன் பார்த்தீங்களா, அது வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சமாச்சு. அது அது எங்கேருந்தோ ஒரு வெளிச்சம் பண்ண உணர்ந்ததை. அந்த உணர்வோடு இருக்கும்போது உள்முகமாக ஐயா வந்து பார்க்க சொன்னார். நீங்கள் உள்முகமாக போங்க, நடு இந்த அவர் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, காதில் ரெண்டு இது போட்டும், சகசிராத்தில் ரெண்டு ஒரு குச்சியும் காதில் குச்சி கொடுத்து எங்கே நடு ரெண்டு மீட் ஆகுதோ அந்த அதை நோக்கி உள்ளே நகர்ற மாதிரி உணருங்க, அதை அந்த பாருங்கன்னாரு. அதை அதை முயற்சி பண்ணி பா முயற்சி பண்ணேன். அப்போ திருப்பி நல்லா அந்த குளுமை அது அப்படியே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த குளுமத்தை இன்னும் இன்னும் இருந்தது. அப்படியே அந்த உணர்வுகளும் அப்படியே இருந்தது. அதுக்குள்ளே நான் உள்ளே போகும்போது ஒரு லெவலில் வந்து கீழே இருக்கிற உடம்போடைய அந்த உணர்வுகளை வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு எனக்கு உணர்வு. அது உள் முகமாக போகும்போது அது உணர்வு கம்மியாயிடுச்சான்னு தெரில, ஆனால் இருந்தது உணர்வு கொஞ்சம் இருந்தது. கம்ப்ளீட்டாக இதை ஒரு மாதிரி அது அதோடைய அதோடைய இது தெரியல எனக்கு, கீழே அந்த கால் இதெல்லாம் தெரியல. அந்த அந்த உணர்வு ஒன்று இருந்தது, ஆனால் லைட்டாக பழைய மாதிரி இல்லை. அதுலேயே உள்ளே இருந்து அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு இடத்துல வந்து அந்த நீல நிறம், அந்த பர்பிள் நிறம் சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஒரு மாதிரி கிளிட்டரிங்காக ஒரு நல்லா இன்னும் பிரைட்டாக இருந்தது. அப்புறம் அந்த லைட்டும் கொஞ்சம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நீல நிறம் ஃபுல்லாக ப்ளூ கலர் ஸ்கை மாதிரி, ஐயாக்கிட்டே அதை சொல்லியிருந்தேன், ப்ளூ ஸ்கை மாதிரி அப்படியே ஃபுல்லாக அதை அது பார்த்தேன். அப்படியே அதுலேயே இருந்தேன். அதான் ஐயா வந்து சொன்னார், அந்த ப்ளூ ஸ்கை வந்து வேஸ்ட், அது வந்து ஒரு மாதிரி இன்ஃபினிட்டாக இருந்ததான்னாரு. அது ஒரு மாதிரி எல்லாத்துலேயும் அதான் பார்த்தேன் உள்ளே உள்ளுக்குள்ளார பார்க்கும்போது அதுலேயே அப்படியே இருந்தேன்.
அந்த டைமில் தான் ஐயா வந்து அந்த ஸ்மெல்லு கேட்டார். என்னால் ஸ்மெல்லு உணர முடியல. அது வந்து என்னுடைய இதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த இது இல்லை, ஸ்மெல்லு அவ்வளோ உணர முடியல. அப்படியே இருந்துட்டு ப்ரெசன்ஸ் இருக்கான்னு கேட்டார். ப்ரெசன்ஸையும் முன் உணர முடியல. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட இது அந்த உள் நோக்கி போனோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் ஒரு ப்ரெசன்ஸு, ஒரு ஏதோ ஒரு இது. எங்கள் வீடு அமைதியாக இருக்கும், யாருமே வீட்டில் வீட்டில் இப்போது அப்போ நான் பண்ணும்போது திடீர்னு ஒரு ப்ரெசன்ஸ், ஒரு திடீர்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்மாஸ்பியர் சென்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்துட்டோம். ஐயா வந்து சரி நீங்கள் வந்து இப்போ கண்ணை மூடி இது பண்ணி வெளில வந்துருங்கன்னாரு. அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த மூலாதாரத்துக்கு அடியில் நீ அது வரைக்கும் குளுமையாக இருந்தது வந்து பயங்கர அப்படியே அந்த உஷ்ணம் நல்லா ஹீட்டு தெரிஞ்சுது. அந்த ஒரு ஹீட்டு ரேடியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்ச நேரம் ஐயா கூட அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் போது அப்போ வந்து எனக்கு வந்து மூக்கில் வந்து லைட்டாக அந்த வந்து மஞ்சள் ஸ்மெல்லு. எங்கள் வீட்டில் மஞ்சள் அரைக்காத வரைக்கும் அந்த ஸ்மெல்லு வராது. ஊதுபத்தி நாங்களாம் ஏற்றுறதில்ல. ஸோ எந்த பார்த்தா பர்ஃப்யூம் இருந்தால் சரி, பட் அந்த மஞ்சள் ஸ்மெல் வந்து யூனிக்காக இருந்தது. அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து அது ஒரு அந்த அந்த ஸ்மெல்லு வந்து ஒரு பியூர் மஞ்சள், அது ஒரு மாதிரி அது ஒரு நல்லா இருந்தது அந்த மஞ்சள் ஸ்மெல்லு. அது ஒரு அந்த ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் மஞ்சள் அரைச்சா எப்படி இருக்கும், அந்த மஞ்சள் ஸ்மெல்லு உணர முடிஞ்சது அதனால். ஸோ இது எப்படின்னா வந்து இது வந்து ஒரு குரு கொடுப்பனை. ஐயா வந்து வந்தார், thalaiyatti siddhar ஐயாவுடைய ப்ரெசன்ஸு, பிளெஸ்ஸிங்ஸு. அதுக்கப்புறம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவர் வந்து இந்த என்னை தியானத்தில் உட்கார வச்சு ஒரு மாதிரி இனிஷியேட் பண்ணி உள்ளே கொண்டு போய் என்ன பண்ணணுன்ட்டு. அப்புறம் ஐயா சொன்னார், நீங்கள் வந்து உள்முகமாக உட்காருங்க, உட்காந்தா அதுவே வந்து உங்களை கைட் பண்ணி கொண்டு போகும் அப்படின்னாரு. ஐயா கொண்டு போவார், thalaiyatti siddhar ஐயா. ஸோ இதுலேயே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், எல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. இது வந்து எதிர்பாராத, ஏன்னா நான் வந்து பத்து நாளாக பார்த்து வந்து நான் அப்பப்போ இவனை கால் பண்ணலாமான்னு யோசிப்பேன். ஆனால் நீங்கள் டைமிங்கு, அப்புறம் நீங்கள் அவர் சண்டே தான் பண்ணுனார். ஸோ அதில் ஒரு ஈர்ப்பு வரல கால் பண்ணேன். ஆனால் நேற்று திடீர்னு ஐயாவுடைய ஒரு இன்னொரு வீடியோ பார்த்த போது ஒரு என்ன ஆச்சுன்னு தெரியல, டக்குன்னு நானாக எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆட் பண்ணி ஐயாவுக்கு மெசேஜ் வச்சேன். அவர் உடனே கால் பண்ணார். கா நாங்களும் அந்த கான்வர்சேஷனில் இவ்வளோ தூரம் ஐயா என்னை கொண்டு போய் ஒரு பரவச நிலையில் கொண்டு போனார். அது ஒரு அந்த உள்ள அந்த உட்காந்து நீல நிற இதில் அது ஒரு மாதிரி பார்த்து அது உள்ளுக்குள்ளே உள்முகமாக நான் இருந்தப்போ அதுலேயே இருக்கலாம். அது ஒரு ஒரு வகை டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபீலிங். அது ஒரு உள்ளேயே அப்படியே இருந்தால் ஒரு நல்ல அனுபவம். அது அது அப்படியே இருக்கலாம். அதான் ஐயா கிட்ட சொன்னேன், அது நான் முயற்சி பண்ணி ஐயா தீனதயாளன் ஐயாவும் அப்புறம் வந்து thalaiyatti siddhar ஐயாவுடைய பிளெஸ்ஸிங்ஸில் இதை வந்து இன்னும் பண் நிறைய இந்த தியானத்தில் உட்காந்து வாசியும் பண்ணி மேறி மேலும் முன்னேறி போகணுன்றது என்னுடைய என்னுடைய ஆசை. அது ஐயாவும் thalaiyatti siddhar ஐயாவுடைய பிளஸ்ஸிங்ஸும் கூட இருக்குன்ற நம்பிக்கை. ஐயாவை நான் வந்து கான்டாக்டில் இருக்கணுன்ட்டு என்னுடைய ஆசை. நன்றி ஐயா. வணக்கம், நான் யூஎஸ்லேருந்து திருப்பியும் பேசுகிறேன். சாரி, நான் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டேன். இந்த ஐயா வந்து என்ன இந்த தியான தியான முயற்சியில் என்னை வந்து ஈடுபட் படுத்தி உள்முகமாக போகும்போது எனக்கு வந்து மணி சத்தம் கேட்டது. அப்புறம் வந்து அந்த வண்டு ரீங்காரம், அந்த மணி சத்தம் வந்து அந்த கோயிலில் அடிப்பாங்க இல்லையா, டிங்குன்ட்டு அந்த அந்த விட்டு அடிப்பாங்க பெரிய இதில் பெரிய மணி, அந்த மாதிரி மணி சத்தம். கோ அப்புறம் வந்து வண்டு ரீங்காரம். அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த நீங்கள் வேக்யூமில் ஒரு நம்ம இதில் போனதில்லை ஸ்பேஸுக்கு, அதாவது ஸ்பேஸுக்கு போனால் ஒரு உணர்வு உயின்னு ஒரு இந்த சவுண்டு கேட்கும், அந்த மாதிரியான ஒரு சவுண்டு அது அதை உணர்ந்தேன். அது இந்த அதில் மணி சத்தம் வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக உள்ளே போக போக கேட்டுது.
மனம் அடங்கிய எண்ணங்கள் இல்லாத நிலைமையில, அந்த நிலைமை அந்த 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 இடத்துல வந்து எண்ணம் வந்து கம்ப்ளீட்டாக அற்று இருந்தது. அது ஒரு மாதிரி மனம் அடங்கின நிலைமை. அது வந்து அந்த உள்ள அந்த மனம் அந்த எண்ணம் இல்லாத போதும் அந்த மணி சத்தம் ப்ராமினெண்ட்டாக கேட்டது. அதை பகிர்ந்துக்கணுன்ட்டு முக்கியமான இது இது. ஸோ அதை பகிர்ந்துக்கிறதுக்காக திருப்பி போட்டேன். ரொம்ப நன்றி.